சரி, இப்போ எதுக்கெல்லாம் மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்கீங்க? வாங்க சாப்பிட போலாம், டைம் ஆகுது.
ஹே, நீ எங்க எழுந்துக்கிற? வந்தோமா வேலையை பார்த்தோமா போனோமான்னு இருக்கணும். இதுக்கப்புறம் எங்க கூட சேர்ந்து சுத்துறது சாப்பிட்றது இந்த வேலையை வச்சுக்கூடாது. இனி நீ யாரோ நாங்க யாரோ.
Sorry, என்னாலதானே உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை.
பரவாயில்ல விடுங்கங்க.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாரும் உங்களை தப்பாக நினச்சிக்கிட்டாங்க. அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பரவாயில்ல விடுங்க, அவங்களே புரிஞ்சுப்பாங்க.
இந்தாங்க.
வேணாங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
இல்லை பரவாயில்ல, இந்தாங்க வச்சுக்கோங்க. இனிமேல் நானே டெய்லி உங்களுக்கு லஞ்ச் எடுத்துகிட்டு வரேன்.
ம்.
ம்.
ப்ரோ ஏன் ப்ரோ, என்ன ப்ரோ, ஏன் ப்ரோ இப்படி பண்ண?
ஆடா, அது ஒன்றும் இல்லைடா. அவன் நானதுக்கே இவ்வளோ பேசினான், இன்னும் அந்த பொண்ணு என்னென்ன பேசியிருப்பான்னு பாரு.
அதை சொல்லல ப்ரோ, என் ஆளே கரெக்ட் பண்ணிட்டல.
டேய், அவளும் நானும் ஃப்ரெண்ட்ஸ்டா, அவ்வளவுதான்.
ஃப்ரெண்ட்ஸா? இப்போல்லாம் அக்கான்னு சொன்னாலே அசிங்கமான வார்த்தையா இருக்கு. நீ வேற ஃப்ரெண்டுன்னு சொல்றியா? போயா போ ப்ரோ.
டேய், இவன் ஒரு பைத்தியம், போடா.
ஆளே கரெக்ட் பண்றானே சுருதி.